Ukraine மீதான தாக்குதலை தொடர்ந்து ரஷ்யா மீது மேற்கத்திய நாடுகள் பொருளாதார தடை விதித்தன. இருப்பினும் ரஷ்ய பொருளாதாரம் சீராக வளர்ந்து வருகிறது. இதற்கு இந்தியாவிற்கு அதிக அளவில் கச்சா எண்ணெய் விற்பனை செய்ததும் இந்திய நிறுவனங்கள் வழியே மேற்கத்திய நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் அனுப்பி வைத்ததும் காரணம் என தெரிய வந்துள்ளது. ரஷ்யா மீது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் அவ்வப்போது பொருளாதாரம் மற்றும் வர்த்தக நெருக்கடிகளை கொடுப்பது வழக்கம்தான். ஆனால் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலை அடுத்து ரஷ்யா மற்றும் அந்நாட்டு நிறுவனங்கள் மீது மிக கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தன. இதனால் ரஷ்ய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்தும் என கருதின. அதேபோல ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதையும் நிறுத்துவதாக மேற்கத்திய நாடுகள் அறிவித்தன. மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடையை அடுத்து ரஷ்யா மலிவு விலையில் சீனா மற்றும் இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயை விற்பனை செய்தது. இரண்டு நாடுகளுமே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்கி கொண்டன. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ரஷ்ய அரசின் வருவாய் முன்னூற்றி இருபது பில்லியன் டாலர்கள் என உயர்ந்துள்ளது. இதற்கு இந்தியாவிடமிருந்து கிடைத்த வருவாயும் India வழியே நிகழ்ந்த கச்சா எண்ணெய் உற்பத்தியும் காரணம் என எரிசக்தி மற்றும் தூய்மை காற்றுக்கான ஆய்வு மையத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. கடந்த ஆண்டு India ரஷ்யாவிடமிருந்து முப்பது பில்லியன் டாலர்களுக்கு கச்சா எண்ணெய் வாங்கியுள்ளது. உக்ரைனுடனான போருக்கு முன்பிருந்த அளவை விட பதிமூணு மடங்கு அதிகம் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரஷ்யா உற்பத்தி செய்த மொத்த கச்சா எண்ணெயும் India மற்றும் சீனாவிற்கு விற்பனை செய்துள்ளது. ரஷ்யா உற்பத்தி செய்த கச்சா எண்ணெயில் முப்பத்தைந்து சதவீதம் இந்தியாவுக்கு அனுப்பியதாக எஸ் அண்ட் பி குளோபல் அறிக்கை தெரிவித்துள்ளது. கச்சா எண்ணெய் உற்பத்தியில் India முன்னணி வகித்து வருகிறது. அதேபோல ரஷ்யாவின் எண்ணெயை சுத்திகரித்து மேற்கத்திய நாடுகளுக்கு அனுப்புவதிலும் இந்தியாவின் பங்கு முக்கியமானது. அந்த வகையில் India இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஒன்று புள்ளி மூணு பில்லியன் டாலர் மதிப்புள்ள எண்ணெயை அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டது என்பது.